கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே சோம்பேறிகளாய் இருக்கிறார்கள். யாரை நாம் சோம்பேறி என்று சொல்வோம்? ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கிறவங்கள நம்ம சோம்பேறின்னு சொல்வோம். இல்லை அப்படின்னா தங்களுடைய காலத்தின் அருமையை புரிந்து கொள்ளாமல் அதை வீணடிப்பவர்களை நாம் சோம்பேறிகள் என்று சொல்வோம். வாழ்க்கையில் எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் வாழ்கிறவர்களை நாம் சோம்பேறிகள் என்று சொல்லலாம். கிறிஸ்தவ ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்றைக்கு பலரும் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அனுதின வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், இல்லை வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸில், அங்கெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்கள் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். இதனை குறித்து எபிரெயர் 6ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள் என்ன கூறுகிறது? நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களுமாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாய் இருக்கிறோம். 11ஆம் வசனம் எப்படி தொடங்க? நீங்கள் அசதியாய் இராமல். இன்னொரு வார்த்தையில் சொல்லணும்னா நீங்கள் சோம்பலாய் இராமல். கிறிஸ்தவ வாழ்க்கையில் சோம்பேறித்தனம் என்றால் என்ன? என்னுடைய வீட்டில் நிறைய பைபிள் இருக்கலாம், ஆனால் நான் வேதத்தையே வாசிக்க மாட்டேன், ஜெபிக்க மாட்டேன். ஒருவேளை ஆலயத்துக்கு போகிறது கூட நான் ரொம்ப முக்கியமாக கருத மாட்டேன். எப்போல்லாம் வசதிப்படுதோ அப்போல்லாம் ஆலயத்துக்கு போவேன். அதே போல் நான் ஆலயத்திற்கு போனாலும் அங்கே ஆலயத்தில் எந்த ஒரு காரியத்திலும் என்னை நான் ஈடுபடுத்தி கொள்ள மாட்டேன். என்னமோ போனோமா, கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோமா, எல்லாரையும் பார்த்தா ஹலோ சொன்னோமா, திரும்ப வந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா அப்படின்னு சொல்லி இருப்பேன். நான் எந்த ஒரு நன்மையும் நான் செய்ய மாட்டேன். ஆண்டவருக்காக எந்த ஒரு ஊழியத்தையும் நான் செய்ய மாட்டேன். இதெல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கையின் சோம்பேறித்தனத்திற்கு சில உதாரணங்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது சொல்கிறாரு, ஆவியிலே அனல் உள்ளவர்களாக இருங்கள். அதன் பொருள், உங்களுடைய விசுவாசத்திலே, உங்களுடைய ரட்சிப்பிலே நீங்கள் எப்போதும் கிரியை செய்து கொண்டிருக்கிறவர்களாய் இருங்கள். இரண்டாவது நம்ம பார்த்தோம்னா, இதை நம்ம நீடிய பொறுமையோடு செய்யணும்னு சொல்லி சொல்கிறார். இன்றைக்கி ஏன் நிறைய பேர் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நற்காரியங்களில் ஈடுபடுவதில்லை? ஏன்னா அதுக்கு என்ன பலன்? What will I get? இப்போ நான் வேலைக்கு போகிறேன் 30 நாள், 30வது நாள் முடிவில் எனக்கு மாதம் முடிவில் எனக்கு சம்பளம் கிடைக்குது. அதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையை தான் நடத்துகிறேன். இப்போ நான் ஒரு பரீட்சைக்காக படிக்கிறேன், நான் பாஸ் பண்ணுறேன், பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸ்க்கு நான் போகிறேன். அப்போ இந்த உலகத்தில் நான் செய்கிற எந்த ஒரு காரியத்திற்கும் அதன் முடிவை நான் உடனடியாக பார்க்கிறேன். ஆனால் ஆண்டவருக்காக நான் எதை செய்வேனோ அதனுடைய முடிவை நான் எப்போ பார்க்க முடியும்? அதனால தான் ஒரு சிலர் நீடிய பொறுமை, பி பேஷண்ட். ஏன்னா 12ஆம் வசனத்தில் மூன்றாவது காரியம், எது வரைக்கும் நம்ம பேஷண்ட்டாக இருக்கணும்? முடிவு பரியந்தம், நம்முடைய மரணம் வரை, அல்லது நாம் உயிரோடு இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்றால் அவருடைய வருகை மட்டும் நாம் பொறுமையோடு போனால் மட்டும் பத்தாது, நீடிய பொறுமையோடு கர்த்தருக்காக பெரிய காரியங்களை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே அவருடைய நியாயத்தீர்ப்பின் நாளிலே நமக்கு பலனளிப்பார். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமம் கூறும் ஒரு உண்மை, இயேசு கிறிஸ்துவினுடைய நியாயத்தீர்ப்பின் நாளிலே நாம் வாழும் இந்த உலகம் அக்கினியினால் சுட்டெரிக்கப்படும். Everything in this world will be ultimately destroyed. எதையுமே நம்ம பரலோகத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. எவ்வளோ சொத்து சேர்த்தாலும் எவ்வளோ பொருள் சேர்த்தாலும் எதையுமே நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய மரணமும் அதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். எல்லா மனிதனும் மரிக்கும்போது எப்படி தன்னுடைய தாயின் வயிற்றில் பிறந்தானோ அதே போல் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்கின்றான். நம்ம தாயின் வயிற்றில் பிறக்கிறப்ப ஒன்றுமே கொண்டு வரல, போகும்பொழுதும் ஒன்றும் கொண்டு போக போகிறதும் இல்லை. இந்த உலகத்தின் முடிவு அப்படி தான் இருக்கும். நாம் ஆண்டவருக்காக என்ன செய்கிறோமோ அது மட்டும்தான் நிலைத்திருக்கும், மற்றதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஆகையினால கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம சோம்பேறிகளாய் இல்லாமல் நீடிய பொறுமையோடு நம்ம செய்கின்ற காரியத்திற்கு பலனை நாம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் கர்த்தர் நியாயத்தீர்ப்பு நாளிலே எனக்கேற்ற பலனை கொடுப்பார் என்பதை மன உறுதியோடு நம்பி முன்னேறி செல்ல கடவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.